அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் ஒரு ஜாதகத்தை பார்க்க இருக்கிறோம். ஒரு பெண்மணியின் ஜாதகம், எண்பது வயது நிறைந்த பெண்மணியின் ஜாதகத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த காணொளிக்கு செல்வதற்கு முன் நண்பர்களே, ஒரு சிறு விண்ணப்பம். இந்த சேனல் வர்ஷா ஆஸ்ட்ரோ மீடியாவில் ஒளிபரப்பாகும் ஜோதிட சம்பந்த கருத்துக்கள், தகவல்களை சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு அதில் ஏற்புடை இல்லாமல் இருக்கலாம். பிடித்தவர்கள் விருப்ப விருப்பம் தெரிவிக்கலாம். பிடிக்காதவர்கள், அதாவது இந்த கருத்தில் ஏற்புடைய ஏற்புடைமை இல்லாதவர்கள் அதை குறித்து எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிக்கும் போது விரிவாக தெரிவித்தால் மற்ற நேயர்களும் அதை புரிந்து கொள்வார்கள். ஏனெனில் நான் ஜோதிடத்தை கரைத்து குடித்தவன் அல்ல. மற்ற நே நண்பர்கள் ஜோதிடத்தில் கரை கண்டவர்கள் ஒரு கருத்தை, எதிர்மறையான கருத்தை தெரிவிக்கும் போது அதை விரிவாக தெரிவித்தால் மற்ற நேயர்கள் புரிந்து கொள்வார்கள், நானும் புரிந்து கொள்வேன். நண்பர்களே, அனில் அம்பானியின் ஜாதகத்தை சிறு பார்வை என்ற தலைப்பில் பதிவிட்டிருந்தேன். அந்த காணொளியில் ஒரு சகோதரர், சாய்ராமன் என்ற சகோதரர், ஒஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் என்று பதிவிட்டிருந்தார். எதிர்மறையான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். நான் அவருக்கு விரிவாக தெரிவிக்கலும் மற்ற நேயர்கள் புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும், அது உங்களின் கடமை என்ற அர்த்தத்தில் பதில் அளித்திருந்தேன். ஆனால் இதுவரை அவர் எந்த பதிலும் தரவில்லை. நண்பர்களே, எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிக்கும் போது விரிவாக தெரிவித்தால் மற்ற நேயர்களும் தெரிந்து கொள்வார்கள், நானும் தெரிந்து கொள்வேன். மேலும் நான் அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுடைய ஜோதிட திறமையை வெளிக்கொண்டு வர தயாராக இருக்கிறேன். அவர்களை பேட்டி எடுத்து தயாராக இருக்கிறேன். இதன் மூலம் என்னுடைய சேனலும் வளர்ச்சி பெற ஏதுவாக இருக்கும். நண்பர்களே, வாருங்கள், இப்பொழுது நாம் ஜாதகத்தை பார்ப்போம். நண்பர்களே, இந்த ஜாதகர் இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு காலை எட்டே முக்கால் மணிக்கு பிறந்திருக்கிறார். ரிஷப லக்னம், தனுசு ராசி, பூராடம் நட்சத்திரம். லக்னத்தில் சுக்கிரன், புதன், சனி. லக்னத்துக்கு ரெண்டு மிதுனத்தில் குரு, மூணு கடகத்தில் ராகு, எட்டு தனுசில் சந்திரன், ஒம்பது மகரத்தில் கேது, பத்து கும்பத்தில் செவ்வாய், பன்னிரெண்டு சூரியன், மேசத்தில் சூரியன். நண்பர்களே, இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பிரமாதமாக தெரிகிறது.
ஆனால் மேலோட்டமாக பார்க்கும்போது பிரமாதமாக தெரியும். ஏனெனில் லக்னாதிபதி ஆட்சி ரெண்டு, லக்னத்துக்கு ரெண்டு மற்றும் ஐந்து கன்னி கூடிய புத பகவான் லக்னத்தில் இருக்கிறார். மேலும் ஒம்பது பத்து கூடியவர் சனி பகவான் லக்னத்தில் இருக்கிறார். ஆகையால் தர்மாதி கர்மாதிபதி யோகம் என்றெல்லாம் தோன்றும். ஆனால் உண்மையில் நடந்தது வேறு. இந்த ஜாதகருக்கு சனி பகவான் தசை ஆரம்பித்த நாளிலிருந்தே சரியில்லாமல், அதாவது முதலில் ரெண்டாயிரத்தி ஒன்று டிசம்பரில் சனி புக்தி புதன் அந்தரத்தில் இவருடைய வீட்டுக்காரரை இழந்தார். அதன் பிறகும் உடல் நலம் சரியில்லாமல் போய்கொண்டே வந்தது. சனி பகவான் சந்திரனின் சாரத்தில் அமர்ந்திருக்கிறார். சந்திரன் லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது எட்டாவது கட்டத்தில் இருக்கிறார் சந்திரன். மேலும் சனி பகவான் ஏழாம் இடமான விருச்சிகத்தை பார்க்கிறார். லக்னத்துக்கு இருந்து ஏழாவது கட்டத்தை பார்க்கிறார். மேலும் செவ்வாயும் பத்தாவது பார்வையாக பார்க்கிறார். சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்து என்ற பார்வை இருப்பதால் பத்தாம் பார்வையாக செவ்வாயும் பார்க்கிறார். செவ்வாயே கணவர். இவர் இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை அவரே கணவராக வருகிறார். ஆக ஆகையால் சனி பகவான் முதலில் இந்த ஸ்தானத்தை கணவர் கணவரை இழக்க வைக்கிறார். மேலும் சனி பகவான் சந்திரனின் சாரம் பெற்று அவர் சந்திரனானவர் ச எட்டாம் இடத்தில் இருக்கிறார். உடல்நலம் குன்றியது. அதாவது குரு பகவான் பார்ப்பதால் ஏதோ நடமாட்டம் நன் நட நடக்கிறார், அந்த அளவுக்கு இருக்கிறார். ஆனால் உடல்நிலை சற்று மோசமாகத்தான் இருக்கிறது மற்றபடி. ஆனால் குரு பார்வையே இவரை ஓரளவுக்கு நடமாட்டத்தில் வைக்கிறது. எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் தனுசு கூறியவராக ஆனாலும் சுக்கிரனுக்கு பகை பெற்றவராக இருந்தாலும் குரு பகவான் சந்திரனை பார்த்து மூன்றாம் அதிபதி சந்திரன் அவரே இந்த நடமாட்டத்துக்குரியவர். அவர் பார்க்கிறதால் நடமாடுகிறார். இப்பொழுது புதன் தசையில் சுக்கிர புக்தி நடக்கிறது. சுக்கிரன் லக்னத்திலே இருக்கிறார். ஆனால் புதன் தசை, புதனுக்கு சாரம் கொடுத்த சூரிய பகவான் புதனுக்கு பன்னெண்டில் மறைகிறார். ஆகையால் செலவு, மருத்துவ செலவு கட்டுக்கடங்காமல் போகிறது. வரும் வருவாய், அதாவது சனி தசை சுக்கிர புக்தியில் வீட்டை இவர் இவர் பெயரில் இருந்த வீட்டை விற்கிறார். ச சுக்கிர புத்தி குரு அந்தரத்தில் விற்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு பகிர்ந்தளிக்கிறார். சொத்தை பகிர்ந்தளிக்கிறார். வீட்டை பணத்தை பகிர்ந்தளிக்கிறார். அந்த பணம் நன்றி கடனாக பிள்ளைகள் இவருக்கு இப்பொழுது மாதம் சிறு தொகையை வழங்கி வருகின்றனர்.
இப்பொழுது புதன் தசை சுக்கிர புத்தி நடக்கிறது. புதனுக்கு கார்த்திகை சாரம் வாங்கியிருக்கிறார், சூரியனின் சாரம் வாங்கியிருக்கிறார். சூரியனானவர் லக்னத்துக்கு பன்னெண்டு, அதாவது புதனும் அங்கே இருக்கிறார். ஆகையால் செலவு பணம் வருகிற வருவாயில் பெரும் பணம் வந்து மருத்துவ மருந்து அந்த செலவுக்கே போய்விடுகிறது. நண்பர்களே, இந்த ஜாதகத்தில் சுக்கிர சூரியனானவர் நான்காம் வீட்டுக்கு அதிபதி, அதாவது வீடு, சொத்து, வாகனம் சம்பந்தப்பட்ட கிரகமாக சூரியன் வருகிறார். அதே நேரத்தில் சுக்கிரனும் வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட கிரகம். இப்பொழுது இந்த ஜாதகத்தை பார்த்தோர் சுக்கிரனுக்கு பன்னிரெண்டாம், சுக்கிரன் இருக்கும் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் கட்டத்தில் சூரியன் இருக்கிறார். அதாவது ரெண்டு பேரும் வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட காரகத்துவம் சூரியனுக்கு இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை வருகிறது. அவர் காரகத்துவ சுக்கிரன் வீடு வாகனம், அவர் காரகத்துவ கிரகத்துக்கு பின்னால் சூரியன் அமர்ந்திருக்கிறார். மேலும் செவ்வாயின் பார்வையும் நான்காம் பார்வையாக லக்னத்திற்கு சுக்கிரனுக்கு விழுகிறது. அவரே பன்னெண்டாம் அதிபதியாக சுக்கிரனை பார்க்கிறார். மேலும் நான்காம் இடத்தையும் பார்க்கிறார். அதாவது வீடு, சொந்த வீடு இருந்து அதை விற்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. மேலும் சனி பகவானின் பார்வையும் செவ்வாய், இவர் வீடு பூமி சம்பந்தப்பட்ட கிரகமான செவ்வாயை பார்க்கிறார். ஆக இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை எந்த அளவுக்கு சாரம் வேலை செய்கிறது என்று உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஜாதகத்தை பதிவிட்டேன். நண்பர்களே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நண்பர்களே நண்பர்களே எதிர் எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிக்கும் போது கொஞ்சம் விளக்கமாக மற்ற நேயர்களும் புரிந்து கொள்ளும் விதத்தில் தெரிவித்தால் மகிழ்ச்சியாக இருக்கும்.
தாய் தப்புரே சங்க தப்புரே சங்கோ.
நான் அவர்களை பேட்டி கண்டு அவர்களுடைய ஜோதிட புலமையை வெளிக்கொண்டு வர தயாராக இருக்கிறேன். நண்பர்களே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.